பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உயிரினும் மேலான அன்பு தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி. அதே போல உள்ள கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்து, எங்கள் கட்சி வேட்பாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். கூட்டணி கட்சி தலைவர்கள், செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், மாவட்ட நான் சொல்ற மாவட்டத்தில் மாநிலத்தில் யாராவது பொறுப்புல இருப்பாங்க, அவங்களுக்கும் என்னுடைய தொண்டர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி. நன்றி வந்த தொண்டர்களுக்கும் நன்றி, என்னுடைய கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு இப்பொழுது நான் பேசலாமா? அமைதியா இருக்காங்க உண்மையில. பேச வேண்டாமா? அங்க ஒன்று ரெண்டு பேர் நம்ம கட்சிக்காரங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதான் கையாட்டுறேன். இதுல வெளியாளுங்களா? உங்களுக்கு பின்னாடி கொடியாட்டுறவங்களுக்கு பின்னாடி நான் கேட்கிறேன். ஏன்னா கொடியை நீங்க இறக்கிட்டீங்கன்னா பின்னாடி இருக்கவங்களெல்லாம் மறைக்கிறது தெரியாது. இறக்கிட்டீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் மறைக்கிறது இல்லை, அவங்களும் பாக்குறதுக்கு தான் நிக்கிறாங்க. நாங்கள் ஆறு கட்சி கூட்டணி, ஆறுமுகம் தான் எங்களுக்கு, ஏறுமுகம் தான். அதற்கு முன்னாடி சில வார்த்தைகள் இருக்கு, அதையும் நான் சொல்லுகிறேன். முதல்ல வேட்பாளர் அறிமுகம். ஜெயபாலன் ஜெயபாலன் அடுத்ததாக எஸ் மாடசாமி, முரசனத்தில் சிவனடைந்த பெருமாள், கே எம் நிஜாம் பம்பர சின்னத்தில், கற்பவல்லி அறிவாள் சுத்தி நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது இப்ப நான் பேச ஆரம்பிக்கிறேன். தயவுசெய்து உட்காந்து எல்லாரும் உட்காந்து கும்பிட்டீங்க, யாருக்கு மறைக்காது, யாருக்கு யாருக்கு மறைக்கல இல்ல. ஏன்னா மற்ற இடத்துல நிற்பாங்க. ஏன் தெரியுமா நான் உட்கார சொல்றேன் இந்த கட்சி தொண்டர்கள்? ஏன்னா எனக்கு வந்து தயவு செய்து என்னை யாரும் தப்படுத்துக்கிறாங்க. நான் தனியாகவே நான் இது நாள் வரைக்கும் இத்தனை சந்தித்து எனக்கு பழக்கம். அதனால எனக்கு வந்தோடனே எல்லாரையும் கும்பிடுவேன். கும்பிட்டுட்டு என்ன பேச தொடங்கும். இதுதான் எனக்கு இது வரைக்கும். இந்த தான் எனக்கு கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் சொல்ல வேண்டியது எல்லாரையும் வணக்கம் வணக்கம் அப்படின்னு. அதனாலதான் சொன்னேன், என்னுடைய கட்சியில் போட்டோ எடுக்கவோ இல்லை யாரு கேமரா எடுக்கவோ கூட யோசிப்பாங்க. இருந்தாலும் நீங்க எடுத்துக்கிறதா எடுத்துக்கிறதா கூட்டணி கட்சி. என்னுடைய கட்சியில ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடு தவறு மிஸ் பண்ணா கட்சி விட்டு தூக்கிறோம். எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாடு அது மாதிரி அந்த கட்டுப்பாடு தான் மற்ற கட்சிக்காரர்களும் இருக்கார்கள் என்பதை தெளிவுபடுத்துகிறேன், தெளிவுபடுத்தி சொல்கிறேன். மக்களே, என்னை பொறுத்த மட்டும் எனது கூட்டணி கட்சி தொண்டர்கள் எனது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் விஜயகாந்த் இதை சொல்கிறேன் என்றால், மக்கள் என் பக்கம் அப்படின்னு ஒரு படம் வந்து மக்கள், இந்த மக்கள் எல்லாரும் என் பக்கம். ஆக தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். தர்மம் நாங்கள் தான். ஆறு பேர் தர்மம், அதர்மம் இரண்டு பேர். யாரென்றால் திமுக, அதிமுக ரெண்டு பேரும் அதர்மம். ஆனா அதிமுக திமுக. அதனால அதிமுக ஆளுகின்ற அதிமுக உம் திமுகவும் தான் அதர்மவாதிகள். ஏன் விஜயகாந்த் இதை சொல்லுகிறேன் என்றால் பல காரணங்கள், பல காரணங்கள். அதர்மத்தை பற்றி சொல்லலாம். இன்னைக்கு நேற்று கூட அவர் பேசியிருக்காரு அவங்க கலைஞர். ஏன் என்றால் எங்க திருச்சியில பேசியிருக்காரு, விழுப்புரத்துல என்ன பேசுறோம் நாளைக்கு சொல்றேன். நாளைக்கு அதை பார்த்துட்டு தானே சொல்லணும். படிச்சு பார்த்துட்டு எனக்கு நாலு பேர் படிப்பேன், நான் பார்க்க மாட்டேன். பேப்பர் டிவி எல்லாம் பார்க்க. ஏன்னா சூட்கேஸ். ஆக என்னை எழுதுங்க, என்னை எழுதுங்க. இங்க பத்திரிகை கணிப்பிச்சு திணிக்கிறாங்களே, அவங்கவுங்க கருத்துக்களை சொல்றதுக்காக பத்திரிகை திணிப்பு. அதாவது இப்பதான் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களை ஒரு தடவை சந்திச்சேன், பிளைட்லயோ ட்ரெயின்லயோ எனக்கு மறந்து போச்சு. அப்ப அவர் சொல்றாரு, அரிப்படுத்தாளுக்கெல்லாம் சொரிஞ்ச விட முடியும்னா இதே காரணம் தான். ஏன்னா என்ன இப்படி சொல்றாருன்னா, ஏன் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லுகிறேன்னா, கலைஞர் ஜெயலலிதா அவர்களுக்காக ஏன்றெல்லாம் இப்ப ஏதோ ஒரு பேச்சுன்னு வச்சுக்கணும், அப்புறம் சொல்றேன், மறந்துட்டேன், கோச்சுக்கிற கூடாது. நான் சொல்ல நிச்சயமா சொல்ல போறது. இப்ப கலைஞர் அவர்கள் நேற்று பேசினார். என்ன பேசினாரு? திருச்சியில பேசினது தான் உங்கள்கிட்ட சொல்றேன். அதாவது மாற்றம் வேண்டும், இருட்டாக இருக்கிற தமிழ்நாட்டை இருட்டாக கொள்ளையடிக்கிறதுக்கு யார்? நீங்க தானே. நீங்களும் ஜெயலலிதா காரணம். இருட்டாகிறாதீங்கிறீங்களே, திருச்சியில யார்? நீங்க தானே காரணம். இருட்டானா நல்லா, அதாவது நல்லாட்சி மலரட்டும் உதவி கோச்சு. அப்ப இவ்வளவு நாள் நீங்க பண்ணிக்கிட்டு அஞ்சு தடவை முதலமைச்சர் கெட்டாட்சியா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, கேட்கலாமா? கெட்டாட்சியா பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இல்ல? நல்லாட்சி நல்லாட்சிங்கிறாரே, ஒரு நல்லாட்சிக்கு நீங்க மலர்ந்திட உதவி ஓட்டு கொடுக்கல கேக்குறீங்களே, நல்லாட்சியா மலர்ந்த நாள் வரைக்கும் நீங்க அஞ்சு தடவை முதலமைச்சர் இருந்தீங்களே, கெட்ட ஆட்சியா பண்ணீங்க. சரி, இந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? ஜெயலலிதா அவர்களை பத்தி சொல்றாங்க. பாண்டிச்சேரியில போய் மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும்னா சொன்னா போதுமா? இந்த மாற்றம் நாங்களா தானே தமிழ்நாட்டிலே மாற்றம் வேண்டும் மாற்றம் வேண்டும் தானே சொல்றாங்க. ஐம்பது வருஷமாக திராவிட கட்சிகள் பாரம்பரியம் எல்லாத்தையும் நாட்டை வச்சுட்டாங்க. எல்லாரும் எல்லாருக்கும் காசு கொடுக்கணும். அடுத்த கட்டத்துக்கு ரெண்டு செடிகள் திமுக அண்ணா திமுக தயவு வருங்கால கூட ரசிக்கிறாங்க, உள்ள ஏறிக்கிறோம், தலைவலியை ஏறி கால் வலியை ஏறிக்கிறோம். அதனால செருப்பு போட்டு கூட மிதிச்சிருங்க. செருப்பு இந்த மிதிக்கும் போது என்ன இப்படின்னு போயிருமா கால், அதுல கூட. அதனால ஷூ போட்டு மிதிங்க ரெண்டு கட்சியும். விஷச்செடிகள் நம்ம காலு கையில எதுலையுமே படக்கூடாது. விஷச்செடிகள் பூட்டு போட்டு மிதிங்கிற என்றால் விஷச்செடிகள் அவர் இருவரும். என்னோட தாய்மார்களே, தயவு உங்களையும் கேட்டுக்கிறேன், விஷச்செடிகள் நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஏன் உங்களை சக்தி சக்தி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரேஷன் பொருட்கள் உங்க வீடு தேடி வரும் என்றால் வரும். விஜயகாந்த் சொன்னால் வரும். வருதா? இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு நானே சொல்லுகிறேன். இப்ப உதாரணத்துக்கு நீங்களே சொல்றீங்க, இப்ப பேப்பர் வருது உங்க வீட்டுக்கு சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் வீட்டுக்கு வருது இல்ல? பொதுவா யாரும் வருது இல்ல? இவங்களுக்கு பெண்களுக்கு தலையாட்டினா எங்க திமுக காரங்க திமுக காரங்க பாத்துருவாங்களோ, சரி என்ன காசு கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்களா, சரி அவங்ககிட்ட கேட்கலாம். அதே போல ஓட்டெடுப்பு, ஓட்டு எத்தனை பேருமா அவங்க வீட்டுல எப்படி கணக்கெடுப்பு எடுக்க எடுக்க வராங்களா? சவுண்டா சவுண்டு வைங்க, சவுண்டு சவுண்டு இதுக்கு மேல எங்க சவுண்டு வைப்பீங்க கேக்குறாரு.
அதாவது கணக்கெடுப்பு நடத்துறவங்க ஒரு தடவை வருவாங்க தெரியுமா, எத்தனை ஆண் எத்தனை பெண் அப்படின்னு எடுப்பாங்க, எத்தனை குழந்தைகள், ஓட்டு எடுப்புக்காக வருவாங்க. அதெல்லாம் வீடு தேடி வருதுல, ஏன் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி வராது. படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை தருகிறேன் என்று விஜயகாந்த் ஒருவர் தான் சொல்லியிருக்கிறேன். படித்த படிக்காத இளைஞர்களுக்கும் வேலை தருகிறேன் விஜயகாந்த் தான் சொல்லி. ஆனா ஆனா இவங்க எல்லாம் படிச்சு படிச்சவங்க நீ என்ன வேலை கொடுக்க, வேலை இருந்தா வேலை, அவங்க படிச்ச படிப்புக்கு வேலை தேடிக்கிறான். வேலை இருந்து வேலை இல்லைங்க. நான் படித்த படிக்காத இளைஞர்களுக்கு படிக்காத இளைஞர்களுக்கு தான் வேலையை கொடுப்பேன் முதலில், அப்புறம் படித்த இளைஞர்களுக்கு வேலையை கொடுப்பேன். படிக்காத இளைஞர்களை வைத்துக் கொண்டு இதெல்லாம் செய்யணும். நீங்க புரிஞ்சுக்கல யாருமே. என்ன விஜயகாந்த் எப்படி கொடுப்பாரு? அதே வந்து அதே மாதிரிதான் என்னுடைய தேர்தல் அறிக்கை விஜயகாந்த் எப்படிங்க பெட்ரோல் என்னமோ நாற்பத்தஞ்சு ரூபாய் தரானா, டீசல் முப்பத்தஞ்சு ரூபாய் தரானா இல்ல, அதான் விஜயகாந்த். ஏன்னா அதை பத்தி சொல்ல மாட்டேன். நீங்க இப்ப ஏன் விஜயகாந்த் இதை சொல்லுகிறேன் என்றால் நிச்சயமாக செய்வேன். இப்ப டோல்கேட் இருக்கு, எங்க இருந்தோ சென்னையில இருந்து இது பண்ணுறோம் டோல்கேட் இருக்கு. டோல்கேட்ல எவ்வளவு கொடுக்கணும், இந்த டோல்கேட் என்ன செய்யணும், மத்திய அரசு தானே இருக்கணும். ஏன் விஜயகாந்த் இப்படி சொல்றார் தேர்தல் அறிக்கையில? நீங்க கூட சந்தேகப்பட்டு கேட்கலாம். ஆனா சார் கொள்ளை அடிக்கிறீங்கல்ல, அதுதான் நான் மக்களுக்கு மானியமா கொடுக்கிறேன். மத்திய அரசு மானியமா கொடுத்தா சரியா போச்சு அந்த கொள்ளை. நீங்க கொள்ளையடிக்க கழிச்சுக்கிட்டு அவங்க பத்திரிகை நண்பர்களை உங்களுக்கு இங்க கொள்ளையடிச்சதெல்லாம் உங்களுக்கு சுட்கேஸ் கொடுக்குற கணக்குல சேர்த்துக்கிறாங்க. அது நீங்க சொல்ல மாட்டாங்க, உங்க உங்க ஓனரும் சொல்ல மாட்டாங்க எவ்வளவு கொடுத்தாருன்னு. அதனால நான் என்ன சொல்லுகிறேன்னா கணக்குல வச்சு எவ்வளவு, அதுதான் நாங்க நம்ம பெட்ரோல் டீசல் எவ்வளவு ஒரு இப்ப ரங்கராஜ் பாண்டே சொல்றார், என்ன சார் லட்சத்துக்கு முன்னாடி என்ன சைபர்னு தெரியாது, லட்சத்துக்கு எவ்வளவு சரி இருந்தாலும் எப்படி நீங்க பெட்ரோல் டீசல் குறை குறைப்பீங்கன்னு கேட்கறாங்க. யாருன்னா தினத்தந்தி டிவியில் இருக்க ரங்கராஜ் பாண்டே. நீங்க கருத்து திணிப்பு திணிக்கிறீங்களா, அதுக்கு முந்திர எப்படி சுட்கேஸ் வாங்குனீங்களா? அப்ப அது கருத்து, அடுத்தவரோட கருத்து கருத்துக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுதா? அப்ப கருத்து சொல்றோம். எங்கேயோ டீ கடை நடத்தாங்களாம், எங்கேயோ எங்கேயோ போனாங்களாம், எங்க மைக்கை வச்சுக்கிட்டு தினத்தந்தி டிவி தினத்தந்தி டிவி நடத்துங்க சொல்லுங்க சொல்லுங்க யார் ஓட்டு போடுவீங்கன்னா, ஏன் இவங்க ஆளுங்க நடத்த முடியாதா? ஏன் அதிமுக ஆளுங்க யார் ஓட்டு போடுவீங்கன்னா அவங்க சொல்ல மாட்டாங்களா? புரட்சி தலைவர் முதல்ல சொல்லாமான்னு சொல்ல முடியாதா? முதல்ல ஏன் எல்லாமே நானும் கேப்டன் டிவி நடத்துகிறேன், மறந்துடக்கூடாது. அவர்கிட்ட கேட்டுதான் நிற்போம். ஆனா நான் தலையிட மாட்டேன், எல்லாத்துலயும் போட முடியும். ஒவ்வொரு ஆளுங்களுக்கும் ஒரு டிவி இருக்கு. இப்படி ஜெயா டிவி, கலைஞர் டிவி, கலைஞருக்கு தெரிஞ்சதெல்லாம் கலைஞர் ரெண்டு சன் டிவின்னு விட்டுருக்கும். கேப்டனுக்கு கேப்டன் டிவி. ஒவ்வொரு டிவி ஒவ்வொரு ஒரு கட்சிக்காரங்களுக்கு லோட்டஸ்ன்னு ஒரு டிவி இருக்கு, பாரதிய ஜனதா டிவி. அதே மாதிரி வெளிச்சம் டிவி வந்துருச்சா?
என்னுடைய அன்பு சகோதரர் திருமாவளவன் வெளிச்சம் டிவி. ஆக வெளிச்சம் போட்டு உங்களை எல்லாம் காட்டுறதான் வெளிச்சம் டிவி. இப்ப கூட பத்து நாளைக்கு என்னமோ வராம இருக்கலாம். நாங்கள் தான் அடுத்து முதலமைச்சராக இருக்கோம். அந்த டிவி எல்லாம் தமிழ்நாடு தெரியும் குறிப்பிடுகிறோம். என்றால் எங்கள் கட்சிக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது, ஏறுமுகம் தான். ஏன் கேக்குறாங்க? ஏங்க இல்ல இல்ல இவங்க கேக்குறாங்களா? ஏங்க எப்படிங்க எதுக்குறீங்க? அண்ணாதிமுக திமுக தானே வரும். அண்ணாதிமுக திமுக அடுத்த ஆள் வரக்கூடாதா? என்னையே அண்ணாதிமுக திமுக ஐம்பது வருஷம் ஆண்டுச்சு. எப்படி அறுபத்தி ஏழுல அண்ணா அண்ணா வந்து எப்படி அறுபத்தி ஏழில் அறுபத்தி ஏழு அண்ணாதுரை தான். ஆமா ஆமா அறுபத்தி ஏழுல எப்படி அண்ணாதுரை எப்படி ஒரு கட்சி கூட்டணி கொண்டு வந்தார், அதே போல திருப்புமுனையாக இன்று நான் ஒரு கட்சி கூட்டணியாக கொண்டு வந்திருக்கிறேன். ஆறு கட்சியை தவிர வேற யார் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம் தமிழ்நாட்டுல. ஆக நாங்க சேர்ந்த எப்படிங்க, நீங்க எப்படிங்க கட்சிக்கு உடனே இப்படி கேட்டா அப்படி கணக்கு கணக்குனே கணக்கு எல்லாம் மக்கள் பார்த்தா மக்கள் பார்த்து முடிவு பண்றதுதான் கணக்கு. அப்புறம் இதே பத்திரிகை இதே பத்திரிக்கைக்காரங்க அப்புறம் சொல்லுவாங்க என்ன கணக்கு, மக்களுடைய கணக்கு தான் நம்ம கணக்குங்கிறது புரிஞ்சுக்கிறது இல்லை யாரும். கருத்து கணிப்பு கருத்து திணிப்பு நடக்குது இங்க. என்ன கருத்து திணிப்பு எழுதக்கூடாதுங்கிறான் யாரும் தேர்தல் ஆணையம். அதை மீறி இவங்க சொல்றாங்க மக்கள் மன்றம் ஏதோ வச்சுக்கிட்டு மக்கள் தீர்ப்பா ஏதோ ஒண்ணு சொல்றாங்களா எனக்கு தெரியல. உங்களுக்கு தான் தெரியல. டிவி பாக்குறதுல ஏதோ ஒண்ணு அவங்க சொல்ற சொல்லிக்கிட்டே வருவாங்க. சில நேரத்துல தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு நான் கேட்டுக்கிட்டே வருவேன். ஆனால் ஏன் விஜயகாந்த் இதெல்லாம் சொல்றோம்? உண்மையை சொல்லுகிறேன். உண்மையிலே இவங்க கருத்து கணிப்பு இதெல்லாம் கருத்து கணிப்பு கருத்து கணிப்பு எல்லாம் இப்ப எங்களுக்கு ரெண்டு பர்சன்ட்னு வச்சுக்குவோம், ஒரு உதாரணம் அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்றாங்க. இதுல என்ன இருக்கு? அஞ்சு பர்சன்ட் எங்களுக்கு ஓட்டு விடுதலை சிறுத்தை மொத்தத்தில் எட்டு அஞ்சு பதிமூணு தானே இருக்கு, எப்படி இவங்க ஜெயிப்பாங்க? அவங்கள நீங்க நாற்பது சதவீதம் யார் மக்களுக்கு தானே? எத்தனை எத்தனை கோடி பேர் இருக்காங்க. இவங்க சும்மா ஒன்றரை கோடி பேர் தான் ஒன்றரை கோடி பேர் தான் ஜெயிச்சிட்டு போறாங்க. அண்ணாடிங்களை பாத்துருவோமே, அதையும் தான் தடவை பாத்துருவோமே. இவ்வளவு மக்கள் தர்மத்திற்கு நடக்கிற நீங்க இங்க உங்க முன்னாடி இருக்கிற நீங்க சொல்லுங்க மக்களே, தர்மத்திற்கு பக்கமா இல்ல அதர்மத்துக்கு பக்கமா? கை கை தூக்கு பாருங்க, எல்லாரும் கை தூக்குறாங்க தர்மத்தின் பக்கம். லேடிஸ் இந்த பாருங்க, நீங்க சும்மா தூக்கு, தர்மத்தின் பக்கம் தான் சும்மா கை தூக்கு. யாருக்கும் தைரியம் இருந்தா தர்மத்தின் பக்கம் நீங்க. அப்ப ஏன்னா ஐம்பது வருஷமா என்ன பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். மேலே நீங்க எழுதி கொடுத்தா கூட அவங்க உங்க உங்களை சீப் பண்ண மாட்டாங்க. அதான் அடுத்தவங்களுடைய கருத்துக்களை சொல்றதுக்காக நம்ம சொல்ல முடியாது. தினமலர்லாமா அப்படிம்பாங்க, விஜயகாந்துக்கு என்னங்க பேச்சே வரல, விஜயகாந்த் பேசுறது சரியில்லையே அப்படி இப்படிம்பாங்க.
அதே தான் இவர்கள் சொல்லுவார் தினமலர். எனக்கு தொண்டையில ஆபரேஷன் நடக்குதா? விஜயகாந்துக்கு தொண்டையில ஆபரேஷன் உடனே விஜயகாந்துக்கு தொண்டையில ஆபரேஷன் பண்ணணுமா? இதை கேட்கறது தினமலர் காலம். விஜயகாந்துக்கு தொண்டையில் ஆபரேஷன் பண்ணுவாங்க. தினமலரை இன்னும் பார்த்து கொண்டுதான் நீங்க இருக்கிறீர்கள். அது ஓரம் கட்டப்பட வேண்டிய பத்திரிகை. அதே போல குமுத ரிப்போர்ட் ஓரம் கட்ட வேண்டிய பத்திரிகை. குமுத ரிப்போர்ட் நான் இரண்டு தடவை பார்த்திருக்கிறேன். அந்த ஓனரை சேலம் மாநாடு முடிஞ்ச உடனே வரதராஜன் தானே அந்த ஓனர். வரதராஜன் வரதராஜன் நான் பேசினேன் சேலத்தில் இல்லாத சொன்னதுனாலதான் நான் கூட்டணி வச்சேன். கூட்டணி வச்சுட்டு என்னால் எல்லாரும் என்ன சொன்னாங்க, அதிமுக கூட்டணி வச்சு தொண்ணூறு நாள் நூறு நாள் முடிஞ்சு பாராட்டி சொல்ல சொன்னாங்க. நான் சொல்ல மாட்டேன். அப்பதான் சங்கரங்கல்ல சொல்றாங்க, திராணி இருந்தால் திராணியார் முத முத போஸ்ட் அடிச்சு திருச்சிக்காரங்க எனக்கு தெரியும் திராணியாரேன்னு. இந்த அம்மா வந்து சங்கரங்கல்ல என்னன்னு ஜெயிக்கிறேன் ஜெயிக்கல. நான் தான் கேட்டேன், நீங்க ஜெயிச்சு ஜெயிச்சிருவீங்களான்னு பார்த்தீங்கன்னா நான் ஜெயிக்க மாட்டேன். எப்படி நீங்க ஜெயிக்க மாட்டேன் தைரியம் போய் சீட்டு போடுறீங்கன்னு கேட்டாங்க. நான் சொல்றேன், போன தடவை இவங்க பெண்ணங்கிறது டெபாசிட் கல்யாணம் ஏன்டா நீங்க நான் கேட்கறேன், டெபாசிட் கல்யாணம் ஏன்னா அப்ப திமுக ஆட்சி திமுக ஆட்சி இருக்கும்போது இவங்க டெபாசிட் கல்யாணம் ஏன் நீங்க கேட்கல அப்படின்னு கேட்ட. உண்மையா பையா கரெக்டு தான் நான் கேட்டது. ஆக டெபாசிட் கிளம்ப ஆக எந்தெந்த ஆளுங்கட்சியா இருந்தா அவங்க பாராளுமன்றத்திலும் ஜெயிப்பாங்க. இவங்க சொல்றாங்களா முப்பத்தி ஏழு சீட்ல ஜெயிச்சேன் ஜெயிச்சேன். நான் சொல்றேன், அதுக்கு வழக்கம் சொல்றேன். தயவு செய்து என் பேச்சை கெடுக்காதீங்க. இங்கிட்ட இங்கிட்ட திரும்புங்களேன், என் பேச்சை கெடுக்கணும். முப்பத்தி ஏழு சீட்டு இப்ப நானே தான் நான் சொல்றேன். இவன் இங்கிட்டு பார்த்து பேசுங்க, இங்கிட்டு பார்த்து நான் டெம்போ டிராவலர் பேசலாம், அதுக்கு வணக்கம் சொல்றேன். ஏன்னா டைம் இருந்தா வணக்கம் சொல்லுவேன். தயவுசெய்து தயவுசெய்து என்னன்னா எனக்கு பேச்சு, ஏன்னா எனக்கு எனக்கு பாத்தீங்கன்னா அங்க பேசுறேன் இங்க பேசுறேன். நான் நான் என்ன இங்க இருக்க அங்க வச்சிருக்க பாரு, இங்க இருந்து யாராவது ஏதாவது பேசிடக்கூடாது. டியூப்லைட் தான் கண்ணுக்கு தெரியுது. இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்பினா நான் எங்க என்ன டெம்பிள் டிராவலர் உட்காந்து நான் பேசுறேன். இங்கிட்டு திரும்ப அங்கிட்டு திரும்புறதுக்கும் அதாவது டெம்பிள் டிராவலர்ல இருந்து பேசலாம். ஜெய கலைஞர் கருணாநிதி மு க ஸ்டாலின் பேசுற டெம்பிள் டிராவலர் அவங்க மேடை போட்டு என்ன பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, டெம்பிள் டிராவலர் பிரச்சாரம் தான் பண்ணிட்டு சுத்தி சுத்தி ரெண்டு பைக்கு பிடிச்சி ரெண்டு பைக்கு நாலு பைக்கு இதுல ரெண்டு பைக்கு இதுல ரெண்டு பைக்கு கொடுத்துருவாங்க. இப்படியே பேசிக்கிட்டு சுத்தி சுத்தி தான் வருவேன். அப்ப அது வேறு. அப்ப கிண்டல் அடிச்சாங்க பாருங்க விஜயகாந்த் என்ன. இப்ப நான் வந்து இப்ப மேடைக்கு வந்துட்டு நான் அவங்க போறாங்க, நான் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். ஸ்டேஜ் என்பது பல அர்த்தம் இருக்கும். ஆங்கிலத்தில் ஸ்டேஜ் என்றால் ஒரு ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னடா பேசுற அப்படிம்பாங்களா, அதை விட்டுருந்தாங்க. ஆனா நான் ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். அவங்க திரும்ப என்னை போல எல்லா இல்ல அவங்க இல்ல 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 அவங்க நீங்க சொல்றது கரெக்ட். இப்ப அவங்க வந்து இவர் சொல்ற ஊர் ஊரு நம்ம தான் பிரச்சாரம் பண்ணோம், ஆரம்பத்துல அவங்க எங்க வந்தாங்க அப்படிங்கிறாங்க. நான் சொல்றேன், அதை சொல்றேன், ஊர் ஊரு நம்ம பிரச்சாரம் பண்ணோம். எதில் பிரச்சாரம் பண்ணோம்? Tempo travel. இப்ப அவங்க ஊர் ஊரா போறாங்க. இப்ப நடந்து நடந்து போகணுமா ஸ்டாலின் சொல்றாங்க. என்னன்னா இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் மக்கள் வேற, ஏ எல்லாம் ஒரே மக்கள் தான், நீ என்னைக்குனாலும் பாரு, நீ போ, என்னைக்கு பார்க்கணும். இன்னைக்கு விஜயகாந்த் வந்து ஏன் காத்து கிடக்குறாங்க மக்கள், ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அது மாதிரி நீ நீ வந்தா உனக்கு என்னமோ கூட்டம் அப்படி பரவி லஞ்ச பணம் பார்த்துக்கணும். மக்களே கொள்ளையடிச்ச பணம் கணக்காட்ட முடியாது. எத்தனை பேரு கேட்டா நாங்களாம் நாங்களாம் இது கட்சி, அந்த அந்த கட்சி கூட்டம் எனக்குன்னு தெரியும். ஸ்டாலினோட பேரு. ஸ்டாலினை பத்தி எனக்கு தெரியும். ஏனென்றால் நான் ரமேஷ் அண்ணா நகர் ரமேஷ் இருந்ததுல ஒரு மர்மம் இருக்கு, சாதிக் பாட்சா இருந்ததுல ஒரு மர்மம் இருக்கு. கோயிலா? சாரி சார், கோயில்ல நீங்க கொஞ்ச நேரம் கழிச்சு கோயில்ல போடுங்க. நம்ம கோயில்னா தயவு நான் பத்து நிமிஷம் நான் பேசுறேன், அதுக்கப்புறம் தயவுசெய்து பத்து நிமிஷம் தானே இருக்கு.
நேரம் இப்பொழுது இரவு பத்து மணி.
தயவுசெய்து தயவுசெய்து பத்து மணி பத்து மணிக்கு அப்புறம் நீங்க பேசுங்க, யார் வேணா. ஒரு பத்து நிமிஷம் தான். ஏன் இதை சொல்லுகிறேன் மக்களே, ஏன்னா நான் ரொம்ப வேகமா முடிச்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு எனக்கு நீங்களும் உங்க டயத்தை பாருங்க, பத்து நிமிஷம் இருக்குன்னு தான் நான் பேசுறேன். என்ன வேணும்னா, இப்ப வந்து அவங்க வந்து எல்லாருமே தேர்தல்ல தேர்தல் நேரத்துல எல்லாம் வராங்களாம். இதுல டெம்போ டிராவல் போங்க, வாங்க எல்லாரும் வாங்க. ஆனா நான் நான் கார்ல வந்து அழகா வந்து வருகிறேன். அதே போல எனக்கு ஆபரேஷன் ஆபரேஷன்ங்கிறாங்களே தினமும், எனக்கு ஆபரேஷனும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இவர்களாக தொண்டையில நான் போனதான ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பேசுறேன், அப்ப தொண்டையில புழுந்துச்சு. இவங்க வந்தாங்க தினமலர் ஆளுகளை வந்து எனக்கு ஆபரேஷன் பண்ணாங்க, வந்தாங்களா? வரல இல்ல. அதைத்தான் சொல்லுகிறேன் மக்களே. இங்க ஆறு கட்சி கூட்டணி, எங்களுக்கு ஆறு ஆறு முகம் ஏழு முகம். ஆறு கட்சி ஒன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இரண்டு ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த் வைகோ அவர்களின் பம்பர சின்னம், மூன்று ஜி ராமகிருஷ்ணன் ஜி ராமகிருஷ்ணன் அவர்களின் அருவாள் சுத்தியல் நட்சத்திர சின்னம், நான்கு முத்தரசன் அவர்கள் கதிர் அருவாள் சின்னம், ஐந்து எனது உடன்பிறவா சகோதரர், இது என்ன மோதிர சின்னம், என் உடன்பிறவா சகோதரர் சொல் திருமாவளவன் ஐந்து ஆறு நான் வணங்கும் மூப்பனார் ஐயா அவர்களின் Chinnaiya G K M Moopanar G K Vasan அவர்கள், எனக்கு ஜி கே ஐயா பேர் தான், அவர் ஜி கே வாசன் ஐயா சின்னையா அவர்களின் சின்னம் தென்னந்தோப்பு அவர்களுக்கு நீங்க வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். எல்லாரும் அமைதியை காத்தீங்க மக்களே. ஏன்னா இதுக்கு மேல ஏன்னா கோயில் கீழே எல்லா இடத்துலயுமே இதாயிட்டாங்க. சரி, இன்று தயவு மறந்துடாதீங்க மக்களே, மறந்துடாதீங்க. நாங்கள் நம்பி போகிறேன். வெற்றி உறுதி. கடுமையாக உழைக்க வேண்டும். எங்க யாருக்கிட்டையும் அந்த காசு நான் சொல்ல என் கட்சிக்காரங்களா, நீங்க சோறு போடு அது போதும் எங்களுக்கு, ஒரு ஜன் வயிறுக்கு தானே போராடும், அதனால சோறு போட்டா எங்களுக்கு போதும். அதனால் நன்றாக தானே பேசியிருக்கிறேன். இதையும் தினக்குள்ள நாளை கிரிட்டிசைஸ் பண்ணி ஒரு நாள் போடும் என்று என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஆனால் இனிமேல் கிரிட்டிசைஸ் பண்ண முடியாது. நான் பேசுறேன், நான் ஒவ்வொன்றும் டிவியில ஒளிபரப்பாக ரிலே ஆகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே, நன்றி.